வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் செமிகண்டக்டர் இயக்கத்தின் கீழ் மேலும் ஒரு உற்பத்தி பிரிவை தொடங்குவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது ஆபரேஷன் சிந்துர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன எதிரிகளின் ட்ரோன்களை அழிக்கும் திறன் கொண்ட பார்கவஸ்திரா இன்று வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டது கோவை திருப்பூர் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது ஆசிய செஸ் சாம்பியன் போட்டியின் ஏழாவது சுற்று முடிவில் இந்தியாவின் ஸ்ரீஜா சேஷாத்ரி முதலிடத்தில் நீடிக்கிறார் செமிகண்டக்டர் இயக்கத்தின் கீழ் மேலும் ஒரு உற்பத்தி பிரிவை தொடங்குவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் உத்தரப்பிரதேசத்தின் ஜெவாரில் இந்த உற்பத்தி பிரிவு ஏற்படுத்தப்பட உள்ளதாக கூறினார் மூவாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் முதலீடுகளை இந்த உற்பத்தி பிரிவு ஈர்க்கும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார் மத்திய அமைச்சரவையின் இந்த முடிவுக்கு தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வரவேற்பு தெரிவித்துள்ளார் சமூக வலைதளத்தில் இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள செய்தியில் செமிகண்டக்டர் உற்பத்தியில் இந்தியா முன்னணியில் திகழ்வதற்கு மத்திய அமைச்சரவையின் இந்த முடிவு உதவிடும் என்று குறிப்பிட்டுள்ளார் உயிரி துறையில் இந்தியா முன்னணியில் திகழ்வதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார் புதுதில்லியில் சர்வதேச மரபணு பொறியியல் மற்றும் உயிரி தொழில்நுட்பத்துறை வாரியத்தின் கவர்னர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார் அறிவியல் ஆராய்ச்சி பணிகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி கூடுதல் முக்கியத்துவம் அளித்து வருவதாக அவர் தெரிவித்தார் இதன் காரணமாக உயிரி தொழில்நுட்பத்தில் இந்தியா பனிரெண்டாவது இடத்தில் உள்ளதாகவும் அமைச்சர் கூறினார் ஆபரேஷன் சிந்துர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன நமது ராணுவத்தின் வலிமையை கண்டு உலகமே வியப்படைந்துள்ளதாக ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார் நாடு முழுவதும் நாம் ஆபரேஷன் சிந்துரின் வெற்றியை கோலாகலமாக கொண்டாடிக்கொண்டிருக்கின்றோம் உலகமே வியந்து கொண்டிருக்கின்றது நமது ராணுவத்தினுடைய வலிமை நமது ராணுவத்தினுடைய துல்லியமான தாக்குதல் நமது இராணுவத்தினுடைய தொழில்நுட்பம் ஆகியவை எல்லோரையும் வியப்படைய செய்திருக்கின்றது அதையும் தாண்டி கூற வேண்டுமென்றால் நமது நாட்டிலேயே நாம் தயாரித்த ராணுவ தளவாடங்கள் மற்றும் பெருமையை சேர்த்துள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது மிகச்சிறந்த தலைமையில் நமது நாடு சென்று கொண்டிருக்கின்றது வளர்ச்சியை நோக்கி நமது நாடு உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக ஒரு நாடாக விளங்கும் என்பதில் ஐயமில்லை நாம் ஒன்றாக சகோதர சகோதரிகளாக இணைந்து நமது நாட்டின் பெருமையையும் மேம்படுத்துவோம் வலிமையையும் மேம்படுத்துவோம் ஜெயஹிந்த் சென்னையில் பிஜேபி சார்பில் அக்கட்சியின் மாநில தலைவர் திரு நயனார் நாகேந்திரன் தலைமையில் இன்று நடைபெற்ற பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்றனர் தீவிரவாதத்தை அழித்து தேசத்திற்கு பெருமை சேர்த்த பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் முப்படைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த யாத்திரை நடைபெற்றதாக திரு நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார் திருவண்ணாமலை மாவட்டம் தன்றாம்பட்டில் வணிகர் சங்கம் சார்பில் சிந்தூர் வெற்றி பேரணி இன்று நடைபெற்றது இதில் தேசிய கொடியுடன் ஏராளமானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் பகல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நமது இந்திய ராணுவம் பாகிஸ்தானின் பயங்கரவாதிகள் முகாம்களை அழித்து வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் திருவண்ணாமலை மாவட்டம் தன்றாம்பட்டில் தேசிய கொடியுடன் சிந்துர் பேரணி இன்று காலை நடைபெற்றது தன்றாம்பட்டு அனைத்து வணிகர்கள் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற இப்பேரணியில் வணிகர்கள் அதிக அளவில் பங்கேற்று தேசிய கொடியுடன் பேரணியில் சென்றனர் தன்றாம்பட்டு பேருந்து நிலையம் செங்கம் சாலை தானிப்பாடி சாலை திருவண்ணாமலை சாலை ஆகிய முக்கிய வீதியின் வழியாக சிந்துர் பேரணி நடைபெற்றது திருவண்ணாமலை என்ற ரவிச்சந்திரன் ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவுக்கு பெருமையை தேடி தந்துள்ளதாக அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல பாதுகாப்புத்துறை நிபுணர் திரு ஜான் ஸ்பென்சர் தெரிவித்துள்ளார் சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர் இதில் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் உறுதியான செயல்பாடு பாராட்டத்தக்கது என்றார் நான்கு நாட்கள் நடைபெற்ற ராணுவ நடவடிக்கைகளில் இந்தியா மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளதாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த தீவிரவாத கட்டமைப்புகள் தகர்க்கப்பட்டதாகவும் திரு ஜான் ஸ்பென்சர் தெரிவித்தார் நீங்கள் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு மத்திய அரசின் உறுதிப்பாடு பாதுகாப்பு படைகளின் செயல் திறன் ஆபரேஷன் இது வெற்றி திலகம் முப்படைகளின் வலிமையை போற்றுவோம் எதிரிகளின் ட்ரோன்களை அழிக்கும் திறன் கொண்ட பார்கவஸ்திரா இன்று வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டது உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் கீழ் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட இந்த வான் தற்காப்பு கட்டமைப்பு ஒடிஷாவின் கோபால்பூர் கடல் பகுதியில் சோதித்து பார்க்கப்பட்டதாக பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர் தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் திட்டத்தை அமல்படுத்தியது தொடர்பான ஆவணங்களை தாக்கல் செய்யுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது இது தொடர்பான மனுவினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு ஜி ஆர் சாமிநாதன் திரு லட்சுமி நாராயணன் அமர்வு இன்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தது இந்த மனு தொடர்பாக நகராட்சி நிர்வாகம் சிறு குறு தொழில்துறை சென்னை குடிநீர் வடிகால் வாரியம் ஆகியோரை எதிர் மனுதாரர்களாக சேர்த்து வரும் பதினாறாம் தேதிக்குள் பதிலளிக்குமாறும் அந்த உத்தரவிட்டார் கோவை திருப்பூர் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களுக்குட்பட்ட ஒருசில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினாா் தென்மேற்கு வங்க கடல் பகுதிகளை ஒட்டிய தமிழக கடலோர பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது இதன் காரணமாக அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்ட மலைப்பகுதிகளிலும் நீலகிரி ஈரோடு தர்மபுரி கிருஷ்ணகிரி தேனி மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் நாளை பதினைந்தாம் தேதி தர்மபுரி கிருஷ்ணகிரி வேலூர் திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது தென் தமிழக மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும் தென்மேற்கு வங்க கடல் பகுதிகளிலும் அடுத்த ஐந்து நாட்களுக்கு சிறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு குறிப்பிட்ட நாட்களில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மாவட்ட செய்திகள் விருநகர் மாவட்டம் திருச்சுழி ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மாநில அரசின் நலத்திட்ட உதவிகளை நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு இன்று தொடங்கி வைத்தார் அரியலூர் மாவட்டத்தில் அரசின் நலத்திட்ட உதவிகளை மாநில அமைச்சர்கள் திரு சிவசங்கர் திரு சி வி கணேசன் ஆகியோர் பயனாளிகளுக்கு வழங்கினர் மதுரை மாவட்டத்தில் உயர்கல்விக்கான வாய்ப்புகள் குறித்த மாணவர்களுக்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சியை ஆட்சியர் திருமதி சங்கீதா இன்று தொடங்கி வைத்து கையேடுகளை மாணவர்களுக்கு வழங்கினார் சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ட்டாட்சியர் அலுவலகங்களிலும் ஜமாபந்தி முகாம் இன்று தொடங்கியது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் பொதுமக்கள் குறைதீர் கூட்டம் காவல் கண்காணிப்பாளர் திரு விவேகானந்த் சுக்லா தலைமையில் இன்று நடைபெற்றது பெரம்பலூர் மாவட்டத்தில் தனியார் துறை சார்பிலான வேலைவாய்ப்பு முகாம் நாளை மறுநாள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது திருப்பத்தூர் மாவட்டத்தில் பொதுமக்கள் குறைதீர் கூட்டம் காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி ஸ்ரேயா குப்தா தலைமையில் நடைபெற்றது வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் உள்ள அருள்மிகு கெங்கையம்மன் கோயில் தேரோட்டம் இன்று வெகு நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் ஆசிய செஸ் சாம்பியன் போட்டியின் ஏழாவது சுற்று முடிவில் இந்தியாவின் ஸ்ரீஜா சேஷாத்ரி தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறார் ஐக்கிய அரபு எமிரேட்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் ஆறு புள்ளிகளுடன் அவர் முதலிடத்தில் உள்ளார் ரொமேனியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியின் ஆறாவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா முதலிடத்தில் உள்ளார் துபாயில் நடைபெற்ற சர்வதேச பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஐந்து வெள்ளி பதினான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றது ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் மகளிர் பேட்டிங் பிரிவில் இந்தியாவின் ஸ்மிருதி மந்தானா இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார் ஸ்பெயினில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மதுரிமா சாவந்த் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு இரண்டு ஆறு மூன்று என்ற செற்கணக்கில் அயர்லாந்தின் சைமன்யூவை வென்றார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் செமிகண்டக்டர் இயக்கத்தின் கீழ் மேலும் ஒரு உற்பத்தி பிரிவை தொடங்குவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது ஆபரேஷன் சிந்துர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன எதிரிகளின் ட்ரோன்களை அழிக்கும் திறன் கொண்ட பார்கவஸ்திரா இன்று வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டது கோவை திருப்பூர் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களுக்குட்பட்ட ஒருசில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது ஆசிய செஸ் சாம்பியன் போட்டியின் சுற்று முடிவில் இந்தியாவின் ஸ்ரீஜா சேஷாத்ரி முதலிடத்தில் நீடிக்கிறார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது